Welcome to StoryLeaf. K.குணசேகரன் அவர்கள் எழுதிய இருளர்கள் ஓர் அறிமுகம், அத்தியாயம் ஒன்று. பைக்குள் பாம்பு. ஏதோ ஓர் உந்துதல். பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு கிளம்பிவிட்டார் கோபால்ராவ். நிச்சயம் ஏதாவது ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் வாழ்வில் மறக்கவே முடியாத பெரும் அனுபவம் வாய்க்கும் என்று அவர் நினைக்கவில்லை. கோபால்ராவ் சென்றது பந்திப்பூர் காட்டுப் பகுதிக்கு. மைசூர் வழியாக செல்ல வேண்டும். பந்திப்பூரை கடந்து அப்படியே ஊட்டி நடந்தே போவது என்று முடிவு செய்திருந்தார் கோபால்ராவ். கண்ணு கெட்டிய தூரம் வரை மனித நடமாட்டமே இல்லை. சுற்றுலா வாகனங்கள் மட்டும் அவ்வப்போது எட்டி பார்த்துவிட்டு பறந்துவிட்டன. காலை பதினோரு மணி. தண்ணீர் தாகமெடுக்கவே ஒரு சரிவில் சலசலவென ஓடும் ஓடை நீரை கையால் மொண்டு பருக சரிவில் கால் வைத்தார். அதற்கு பிறகு நடந்தவை அவரே விவரிக்கிறார். திடீரென்று பெரும் கூச்சல். எனக்கு ஐம்பது அடி தூரத்தில் ஐந்தாறு பேர். ஒருத்தருக்கும் சட்டை இல்லை. தலைப்பாகை கட்டியிருந்தார்கள். சிலர் அரைக்கால் சட்டை அணிந்திருந்தார்கள் அல்லது லுங்கி. எல்லோருடைய கையிலும் ஒரு கம்பு, ஒரு கோணிப்பை. அவர்கள் போட்ட கூச்சலால் சட்டென்று மேலே ஏறி வந்துவிட்டேன். பிறகு சுற்றுமுற்றும் பார்த்தேன். எதற்காக இப்படி இவர்கள் கத்த வேண்டும்? நான் யோசித்துக் கொண்டிருந்த போதே ஒத்தையடி பாதை வழியாக மளமளவென்று அந்த ஐந்து பேரும் மேலே ஏறி வந்தார்கள். ஒற்றை விரலில் உதட்டால் மூடி உஷ் என்றார் ஒருவர். பிறகு நான் இறங்குவதற்காக கால் வைத்த இடத்தில் பதுங்கி பதுங்கி நடந்தார். பிறகு திடீரென்று குனிந்து சிறிது மணலை கையில் எடுத்து முகர்ந்தார். அவரது முகக்குறிப்பை பார்த்த மற்றொருவர் அவர் பின்னால் ஊர்ந்து போக ஆரம்பித்தார். அவரிடம் ஆங்கில ஒய் வடிவ முனை கொண்ட கழி ஒன்று இருந்தது. அப்போதுதான் கவனித்தேன். தூக்கி வாரி போட்டது. நான் இறங்க முயற்சி செய்த இடத்துக்கு நான்கடி தள்ளி ஒரு கருநாகம், குறைந்தது ஆறடி இருக்கும், சுருண்டு கிடந்தது. ஒரு வினாடி, இல்லை இல்லை, அதற்கும் குறைவான நேரம் கடந்திருந்தாலும் நான் இறங்கி போயிருப்பேன். நினைத்து பார்க்கும்போதே உடல் நடுங்கியது. அந்த இருவரும் அந்த பாம்பை நெருங்கியிருந்தனர். முதலாக முன்னேறியவர் கவன் கம்பின் முனையால் பாம்பை அழுத்தினார். கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பின் தலையை பிடித்து விட்டார். பிறகு அப்படியே உருவி கையில் எடுத்து விட்டார். கருப்பு நிற பாம்பு, கண்கள் இரத்த சிகப்பு, கையில் திமிரிக் கொண்டு இருந்தது. அந்த பாம்பால் தப்பிக்கவும் முடியவில்லை, கொத்தவும் முடியவில்லை. உடும்பு பிடி. சில வினாடிகளில் அந்த பாம்பை அப்படியே எடுத்து கோணிப்பையில் போட்டுவிட்டார்கள். பாம்பை பிடித்த ஆள் கன்னடத்தில் என்னை பார்த்து கத்தினார். யார் நீ? ஏன் இந்த மாதிரி இடத்துக்கு தனியா வர? இங்கே பாம்புகள் இருப்பது உனக்கு தெரியாதா? நீ என்ன முட்டாளா?
நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஒரு சிகரெட் பற்ற வைத்தால்தான் என் படபடப்பு அடங்கும் போல இருந்தது. என் சிகரெட் பாக்கெட்டை பார்த்ததும் அந்த இருளரின் கண்கள் விரிந்தன. உரிமையோடு ஒன்றை எடுத்துக்கொண்டார். தலைப்பாகையிலிருந்து ஒரு தீப்பெட்டியை உருவி பற்ற வைத்து கொண்டார். நான் மெல்ல பேச்சு கொடுத்தேன். நான் ஏற்கனவே மூன்று முறை பந்திப்பூர் தொட்டனாவை பார்த்து பச்சிலை மருந்து வாங்க காரில் என் ஓனருடன் வந்திருக்கிறேன். அந்த தைரியத்தில் தான் தனியாக வந்தேன். ஓ, உனக்கு தொட்டனாவை தெரியுமா என்றார் அந்த இருளர். மூன்று முறை வந்து மருந்து வாங்கியிருக்கேன். மைசூரில் பூச்சிக்கடியில் ஒருத்தன் உடம்பு தடிமனாகிவிட்டது. அப்போ தான் தொட்டனாவை பற்றி சொன்னாங்க. சாமுண்டி நகரில் இருந்து வந்து பார்த்தோம். தொட்டனா யார் தெரியுமா? எங்கள் அப்பா தான். இப்போ அவர் எங்கே இருக்கார்? மேட்டில் தான் இருக்கார். சரி, இப்போ நீ போக போறியா இல்லை நேரம் கழிச்சு போவியா? எனக்கு இவர்களோடு கொஞ்ச நேரம் பொழுதை போக்கி பிறகு செல்லலாம் என்று தோன்றியதால் கொஞ்ச நேரம் கழிச்சே போகிறேன் என்றேன். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த நேரத்தில் இரண்டு பேர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டனர். கூட இருந்த சிலர் அங்கிருந்த சில சுள்ளிகளை பொறுக்கினார்கள். மண்ணில் குழி வெட்டி அதில் சுள்ளிகளை போட்டு பற்ற வைத்தனர். விலகிச் சென்றிருந்த இருவர் கையிலும் கொளுத்த முயல் ஒன்று திமிரிக் கொண்டிருந்தது. ஆளாளுக்கு ஒரு வேலை செய்தனர். முயலை எப்படி பிடித்தார்கள் என நான் பார்க்கவில்லை. அந்த காட்சியை காணவில்லையே என கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்தது. முதலில் முயலின் தோல் உரிக்கப்பட்டது. பிறகு அதன் உடலில் மசாலா உப்பு தடவப்பட்டது. நீண்ட குச்சியில் அதனை செருகி நெருப்பில் வாட்டினர். கையில் இருந்த கேழ்வரகு களி உருண்டையை என்னிடம் நீட்டினார்கள். கூடவே முயலின் ஒரு காலை நறுக்கி தந்தனர். நான் தயங்கினேன். என் தயக்கத்தை புரிந்து கொண்ட தொட்டனாவின் மகன் முயல் கறியை நன்றாக பேய்த்து சப்பு கொட்டி சாப்பிட்டு காட்டினார். புன்னகையுடன் சொன்னார், ம், சாப்பிடு, இது உங்க ஊர்ல கிடைக்காது. வேண்டா வெறுப்பாகத்தான் ஒரு துண்டை மென்றேன். அடடா, அபாரமான ருசி. எண்ணெய் இல்லை, தாளிக்கவில்லை, மூக்கை துளைக்கும் வாசனை மசாலா இல்லை, எளிமையான ருசி, ஆனால் அலாதியான ருசி. களியும் கறியும் என் பசியை தணித்தது. கூட்டத்தில் புல்லண்ணா என்பவன் கை நிறைய வால் பேரிக்காயை பக்கத்தில் இருந்த மரத்திலிருந்து கொண்டு வந்தான். அதில் இரண்டொன்றை தின்ற பின் எல்லோருக்கும் எல்லோரும் ஒரு சுனைக்கு சென்று கையால் தண்ணீர் மொண்டு குடித்தோம். அந்த காட்டில் சுண்டைக்காய் கொத்து கொத்தாய் காய்த்திருந்தது. அதை பறிக்க இரண்டு பேர் மும்முரமாக இருந்தனர். மற்றவர் அங்கிருந்த ஒரு மரத்தில் பாதியளவு ஏறி மறுபடியும் இறங்கிவிட்டார். எங்களை சுற்றியிருந்த சில மூலிகைச் செடிகளில் இருந்து என்னென்னவோ பறித்தார்கள். அத்தனையும் மூட்டை கட்டப்பட்டது. தொட்டனாவின் மகன் எழுந்து ஒரு மரத்தின் கீழ் சென்று பார்த்தார். அது புதர் போல் இருந்தது. அதிலிருந்து ஒரு அசைவு தென்பட்டது. தன் தலைப்பாகை துண்டை விரித்து தூரத்திலிருந்த அவர்களின் ஆள்களுக்கு சைகை செய்தார். செய்து கொண்டிருந்த வேலையை அப்படியே போட்டுவிட்டு அவர் அருகில் ஓடினார்கள் அவர்கள். நான் மட்டும் நடப்பதை வேடிக்கை பார்த்தபடி இருந்தேன். மளமளவென்று பிளாஸ்டிக் பைக்குள்ளிருந்த கோணி விரிப்பு, நைலான் வலைகளை வெளியில் எடுத்தனர். பாம்பாக இருக்கும் என்று நினைத்தேன். சிறிது நடுக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். இரண்டு பேர் கையில் கைத்தடிகள் ஓங்கியபடி இருந்தது.
புதலு புதரிலிருந்து அந்த விலங்கு லேசாக வெளியில் வந்தது. பெரிய சைஸ் முள்ளம்பன்றி. அது வந்த வேகத்தில் மீண்டும் புதருக்குள் சென்று விட்டது. அது பதுங்கிய இடத்தைச் சுற்றி வலையை கம்பிகளில் செருகி சதுரமாக நட்டார்கள். நான் இருந்த இடத்துக்கு வந்த ஒருவர் மிச்சமிருந்த முயல்கறியின் சில துண்டுகளை கத்தியால் சிறுக சிறுக நறுக்கி கொண்டு சென்றார். பன்றி பதுங்கிய இடத்திலிருந்து அதனை தூவியபடி வலை வரை கரித்துண்டு போட்ட பின்னர் எல்லோரும் நான் இருந்த இடத்துக்கு வந்துவிட்டனர். மணி இரண்டரை. எல்லோர் கண்களும் அந்த புதரை பார்த்தபடி இருந்தது. என்ன சாமி, என்ன பார்க்குற? இதான் சாமி எங்கள் காட்டு வாழ்க்கை. எல்லாத்தையும் பிடிக்க மாட்டோம். அதோ மேயுதே கொம்புமான், அதையெல்லாம் தொடவே மாட்டோம். ஏன்னா ஒரு காலத்தில் மான்கள் நிறைய இருந்துச்சு, அடித்து சாப்பிட்டோம். இப்போ அது குறைஞ்சி வருது. அதனாலேயே ஊர் கட்டுப்பாடு போட்டு யாரும் பிடிக்கிறதில்ல. நாங்கள் பேசி கொண்டிருந்த போதே வலை லேசாக அசைந்தது. முள்ளம்பன்றியின் முள் தாறுமாறாக வலையில் சிக்கிக் கொண்டதால் அதனால் திரும்பிச் செல்ல முடியவில்லை. திணறிக் கொண்டிருந்தது. அந்த புதரே திமிலோகப்பட்டது. ஒருவரும் புதரை நெருங்கவில்லை. எல்லோரும் வேடிக்கை பார்த்தபடி சிரித்து கொண்டிருந்தனர். கறி வாசனை நல்லா வேலை செஞ்சிருக்கு. போன முறை கறி இல்லாததால் பிடிக்க முடியல, இந்த முறை வசமாக சிக்கிடுச்சு என்றார் ஒருவர். முள்ளம்பன்றி குதித்து குதித்து வலையை அறுக்க நினைத்து கூடுதலாய் சிக்கலில் சிக்கிக் கொண்டது. இனி அது எத்தனை முயன்றாலும் தப்ப முடியாது என்பது திட்டவட்டமாக தெரிந்தது. ஓர் அரை மணி நேர அவஸ்தைக்கு பின்னர் அது அமைதியடைந்தது. இனி என்னால் போராட முடியாது என்பது போல. நான்கு பேரும் தடிகளுடன் சென்று நான்கு மூலை வலைகளையும் லேசாக விடுவித்தனர். ஓங்கி குறிப்பார்த்து தலை மீது ஒரு போடு. முள்ளம்பன்றி மயங்கி விழுந்தது. அதன் கூரிய முட்கள் தோகை விரித்த மயில் அடங்குவது போல சிறிது சிறிதாக சுருங்கியது. அதன் முட்களை சேர்த்து கொடிகளால் இறுக்கி கட்டினார்கள். மயக்கத்திலும் லேசான ஒரு ஒருவித உருமல் அதனிடமிருந்து வெளிப்பட்டது. இனி அது ஒன்றும் செய்ய முடியாது. கோணியில் குண்டு கட்டாக சுருட்டினர். முள் கையில் பட்டு குத்தாத வகையில் மிக கவனமாக பொட்டலம் கட்டினார்கள். காலை இறுக கட்டினார்கள். அதை என்ன செய்ய போகிறார்கள் என்று அறிய ஆவல் ஏற்பட்டது. நானும் உங்களோடையே வந்து பெரியவர் தொட்டண்ணாவை பார்த்து விட்டு போகலாம்னு இருக்கேன் என்றேன். வாயா, அதுக்கென்ன, இரு, கொஞ்ச நேரத்தில் இந்த காட்டு மேட்டை தாண்டி போகலாம் என்றார் தொட்டண்ணா மகன். கூடவே போகும் முடிவு தெரிந்த பின்னர் அவர்களின் ஏதேனும் ஒரு சுமையை தூக்கி கொண்டு செல்ல முடிவு செய்தேன். மாலை இருள் கவியத் தொடங்கியது. தூரத்தில் எங்கோ யானை பிளிறியது. யானை பிளிரல் அடங்கியதும் காடே அதிரும்படியான சிறுத்தை புலியின் உருமல், கூட்டிலிருந்த பறவைகள் மிரட்சியுடன் சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தன. காட்டின் நிறம் மாறத் தொடங்கியது. சிறிது நேரத்துக்கு முன்னால் பரவசப்படுத்திய காட்சிகள் அனைத்தும் பயம் கொள்ள வைத்தன. சுனைக்கு பக்கத்து மரத்தில் அதுவரை கிளைகளில் தாவி தாவி விளையாடிக் கொண்டிருந்த சிங்கவால் குரங்குகள் மந்தையாய் கீழிறங்கி நாங்கள் இருந்த பாறைக்கு அருகில் வந்து அமர்ந்து மிரள மிரள பார்த்தன.
இருட்டத் தொடங்கியது. லேசான குளிர். தொட்டண்ணாவின் மகன் ம் நட நட என்று அவசரப்படுத்தினான். எல்லோர் தலையிலும் ஒரு சுமை. என்னிடமும் சிறு மூட்டை ஒன்றை தந்தனர். முள்ளம் பன்றியை டோலி போல் சுமந்தனர். கொஞ்ச தூரம் போனவுடன் காட்டின் குறுக்காக ஒற்றையடி பாதையில் நடக்கத் தொடங்கினோம். லேசாக தூறியது. அவர்கள் பழக்கப்பட்ட பாதை என்பதால் மளமளவென நடந்தனர். ஒரு மேடு வந்தவுடன் நின்றோம். அது ஒரு செங்குத்தான சரிவு. கவனமாக பார்த்து இறங்க வேண்டும். பக்கவாட்டில் இருந்த மரத்தை கிளையை பிடித்தபடி இறங்கினோம். நகர வாழ்க்கையில் பாதசாரியாக சிக்னலை பார்த்து பார்த்து சமதரையில் நடந்த எனக்கு இது புது அனுபவமாக இருந்தது. தூரத்தில் கூம்பு வடிவில் பத்துக்கும் மேற்பட்ட குடில்கள். அங்கிருந்து புகை வருவது தெரிந்தது. அந்த இடம் நெருங்க நெருங்க ஏற்கனவே அந்த பாதைக்கு நான் மருந்து வாங்க தொட்டனாவை பார்க்க வந்த நாள் நினைவுக்கு வந்தது. அது ஒரு பழைய பாதை. அந்த குடியிருப்புக்கு பிறகு பாதை இல்லை, அடைத்து விட்டனர். எங்களை பார்த்ததும் அந்த வில்லியர் குடியிருப்பில் ஆங்காங்கே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் கூச்சலிட்டபடி வந்து சூழ்ந்து கொண்டனர். என்னை மட்டும் வினோதமாக பார்த்தனர். என் பேண்ட் சட்டை அவர்களுக்கு அந்நியமாக தோன்றியிருக்க வேண்டும். என் மூட்டையை அங்கு வைத்தேன். தொட்டனாவின் மகன் என் மூட்டையை சிரித்தபடி உடனே கொண்டு சென்றான். அதை தொட்டனாவின் மகன் தூக்கிய போது நான் அதிர்ந்தேன். அது அசைந்தது. ஆம், கருநாகம் சுருண்டிருந்த அந்த மூட்டையைத்தான் நான் சுமந்து வந்தேன். பயண பரபரப்பில் அது என்னவென்று அப்போது நான் யோசிக்கவில்லை. உடல் வியர்த்தது. இரண்டு மூன்று நீண்ட கழிகளில் அரிக்கேன் விளக்கு கட்டி விளக்கேற்றியிருந்தனர். என்னை ஒரு திணை அருகில் உட்காரச் சொன்னார்கள். நன்கு இருட்டிவிட்டது. கடிகாரம் ஆறே முக்காலை காட்டியது. அங்கிருந்த குட்டை போன்ற இடத்தில் என் கை கால்களையும் முகத்தையும் கழுவிக்கொண்டேன். இதமாக இருந்தது. டீ குடித்தால் நன்றாக இருக்கும் என நினைத்தேன். கறி சுடும் வாசனை வந்தது. எங்கள் கூட வந்த செங்கண்ணா என்றவர் இரண்டு குவளைகள் கொண்டு வந்தார். சுக்கு தண்ணியை குடிக்கிறீங்களா என்று கேட்டார். இனிப்பு குறைவாக இருந்தாலும் அந்த இடத்தில் அந்த நேரம் அது இதமாக இருந்தது. குவளையை திருப்பித் தரும்போது, என்ன சாமி தண்ணி சாப்பிடுவீங்களா? கன்னடத்தில் மெல்ல கேட்டார் செங்கண்ணா. சாப்பிடுவேன், அதுக்கு முந்தி நான் தொட்டனாவை பார்க்கணுமே என்றேன். இருக்கார், எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு வரேன். இந்தாங்க கோணி துண்டு, நல்லா இந்த திண்ணையில் விரிச்சுக்கோங்க. சிகரெட்டெல்லாம் தீந்துருச்சு, பீடி பற்ற வைங்க, வத்திப்பட்டி பத்திரம், காட்டில் இதான் பெரிய சொத்து. செங்கண்ணா சொல்லிவிட்டு அந்த இருட்டினில் மினுக் மினுக் வெளிச்சத்தில் நகர்ந்தார். பீடியை பற்ற வைத்து இதமாக புகைவிட்டு கொண்டிருந்தேன். நான் இவர்களை சந்திக்காமல் நேராக நடந்திருந்தால் காட்டின் ஏதாவது ஓர் இடத்தில் தங்க நேர்ந்திருக்கும். அங்கு மனிதர்களே இல்லாமல் நான் மட்டும் தனியாய் இருக்கும் நிலைமை ஏற்பட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும்?
அது ஒரு முழுமையான காடு. ஆங்காங்கே புலி, கரடி, மான், யானை, குரங்கு, சிறுத்தை படம் போட்டு எச்சரிக்கை செய்திருந்ததை காலையில் பார்த்திருந்தேன். இந்த மக்கள் காலம் காலமாக இப்படியே வாழ்ந்து பழகிவிட்டிருக்கிறார்கள் போலும். சிறு குழந்தைகள் கூட எதற்கும் பயப்படுவதாக தெரியவில்லை. வாழ்க்கை எவ்வளவு அச்சம் நிறைந்தது என்பதை ஓர் இரவு இது போன்ற இடத்தில் தங்கினால்தான் உணர்ந்து கொள்ள முடியும். நீம் யார் சாமி, ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ என்ற குரல் என்னை நோக்கி வந்தது. போர்வை போர்த்தி வெளுத்த மீசையுடன் கையில் தடியுடன் கூடவே செங்கண்ணா. சட்டென்று நான் வந்தவரை புரிந்து கொண்டேன். ஏனு தொட்டண்ணா சாமண்டிப்பூர் அல்லந்தி பாந்திரே? ஹோ ஹோ, ஏனோ ನನக்கு கொத்தில்லா சாமி. நான் மரியாதையாக பதில் சொல்லிக்கொண்டே எழுந்தேன். கூத் கோல்ரே என்றார் தொட்டண்ணா. நான் மூன்று மாதத்துக்கு முன்பு தொடர்ந்து ஐந்து நாள்கள் காலையில் வந்து சந்திரன் என்பவருக்கு மருந்து வாங்க வந்ததை சொன்னேன். நான் சொன்ன அடையாளத்தை அவர் புரிந்து கொண்டார். மடமடவென்று கேள்விகளை அடுக்கினார். மருந்து சாப்பிட்ட சந்திரன் எப்படியுள்ளார்? நான் நிறைய பேருக்கு மருந்து தருவதால் யாரையும் அழுத்தமாக நினைவில் வைத்திருக்க இயலாது. முதுமையும் ஒரு காரணம். அது சரி, இந்த அகால நேரத்தில் ஏன் இங்கு வந்தாய்? நான் அங்கு வந்து சேர்ந்த கதையை தொட்டனாவிடம் செங்கண்ணா சொன்னார். சரி சரி, இன்று தங்கிச் செல்லட்டும். காட்டு இலாக்காவினர்தான் இரவில் வருவார்கள். அந்நியர் ஏன் தங்கியுள்ளனர் என கேட்பார்கள். கேட்டால் காலையில் மருந்து வாங்கி போவதற்கு இரவே வந்து தங்கிவிட்டார் என்று கூறி தங்க வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் நான் வந்து பார்க்கிறேன் என்று கூறி தொட்டண்ணா சென்றார். செங்கண்ணா திரும்பி வரும்போது ஒரு சுரைக்குடுவையும் இரண்டு குவளைகளும் கொண்டு வந்தார். அந்த திண்ணையின் மூலையிலிருந்த அகல் விளக்கை பற்ற வைத்த பின் குடுவையிலிருந்த நெடியுடன் கூடிய பானத்தை குவளையில் ஊற்றினார். இரண்டு குவளைகளில் ஊற்றிய பின் ஒன்றை என்னிடம் தந்தார். சாமி, இதை குடிச்சு பாரு, ரொம்ப நல்லா இருக்கும். தேனில் செய்தது, உடம்புக்கும் நல்லது, குளிர்லாம் தெரியாது என்று அதன் பெருமைகளை கூறி கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சத் தொடங்கினார். அந்த விளக்கு வெளிச்சத்தில் கருஞ்சிவப்பாக அது தெரிந்தது. புளித்த வாடையுடன் நெடியுடன் இருந்தது. லேசாக உதட்டில் வைத்து உறிஞ்சி பார்த்தேன். சுர்ரென்றிருந்தது. இனிப்பும் புளிப்பும் காரமும் கலந்த சுவை. செங்கண்ணன் நான் பீடி பற்ற வைக்க முயன்றபோது தடுத்து, அது வேண்டாம், இதை பிடி என்று தலைப்பாகையிலிருந்து ஒரு பீடியை தந்தான். வழக்கமான பீடியின் கனத்தை விட சற்று கனமாக இருந்தது. பற்ற வைத்தவுடன் காரம் தாக்க லேசாக இருமினேன். பின்னர் சரியாகிவிட்டது. என்னை சுற்றி ஒரே மேகக்கூட்டம். நான் தேவதைகள் அணியும் உடையுடன் அந்த காட்டின் இருளில் பறந்து கொண்டிருந்தேன். தூரத்தில் காட்டெருமை ஓங்காரமாக கத்தியது. செங்கண்ணன் அந்த இருட்டிலும் என்னை பார்த்து நமுட்டுச் சிரிப்புடன், என்ன சாமி எப்படி இருக்கு, போதுமா இன்னும் ஊத்தட்டுமா என்று கேட்டான். வேண்டாம் என்று தலையாட்டினேன். எப்பொழுதும் இல்லாத சிரிப்பும் சந்தோஷமும் எனக்குள் உண்டானது. கொஞ்சம் இரு, எங்களை அவங்க எல்லாரும் இங்கே தான் வருவானுங்க, வந்த பிறகும் சாப்பிடலாம், சரியா?
யார் கேட்டது என்று தெரியவில்லை. நான் தலையாட்டினேன். அந்த பானமும் பீடியும் என்னை வேறு உலகுக்கு அழைத்துச் சென்று விட்டது என்னால் உணர முடிந்தது. கொஞ்ச நேரத்தில் நாங்கள் காட்டில் சந்தித்த அத்தனை பேரும் ஒருவன் பின் ஒருவராக வந்து சேர்ந்தனர். வந்தவர்கள் சுரைக்குடுவையில் இருந்ததை ஆளுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கொண்டனர். என்ன மைசூர்காரரே, இப்போ குளிருதா? வந்தவர்களில் ஒருவன் கேட்டான். குளிரே தெரியல என்றேன். அந்த பாம்பு மட்டும் உன்னை போட்டிருந்தா எங்களுக்கு எவ்வளோ வேலை வச்சிருப்ப தெரியுமா? எப்போவுமே காலை ஓர் அடி வச்சாலும் காட்டுக்குள்ளே மட்டும் ஜாக்கிரதையாக வைக்கணும். இது செங்கண்ணன். கனமான கேழ்வரகு ரொட்டி ஒன்றை என் கையில் திணித்தார்கள். வரட்டி போல் இருந்தது. ஒரு துண்டு கடித்தேன். அதிலேயே உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கொத்துமல்லி அத்தனையும் அரைத்து போட்டிருந்தார்கள். அபாரமான ருசி. பீட்சா பிச்சை வாங்க வேண்டும். இரண்டு கைகளை விரித்தால் எவ்வளவு அகலம் வருமோ அந்த அளவுக்கு ஒரு தோசை. ஒன்றே போதுமானதாக இருந்தது. சிலர் இரண்டு மூன்று தின்றார்கள். பக்கத்தில் பானையில் இருந்த குளிர்ந்த நீரை மடக் மடக்கென்று குடித்து முடித்தேன். சொர்க்கம் இதுதான், வேறு எங்கும் இல்லை. இருளர்கள் மனிதர்கள் அல்ல, தேவகுமாரர்கள் அல்லது தேவர்கள். தொட்டண்ணாவின் மகன் கையில் சிறிய மேளத்தோடு சிரித்து கொண்டே வந்து சேர்ந்தான். ரே செங்கண்ணா, ரங்கா ஆடலாமா என்று கேட்டான். அடபோப்பா, காட்டுல இன்னைக்கு ரொம்ப வேலை. காலையில் சுண்டைக்காயை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கொண்டு வேற போகணும். என்ன ஆளை விடு. ரே ரொம்ப தான் சினுங்குவான், ஒரே ஒரு பாட்டை பாடிட்டு போடா என்றவன் அதட்டலாக. இதற்கிடையே சின்ன சின்ன மரக்கட்டை சுள்ளிகளை போட்டு கொளுத்தினார்கள். தீ கொழுந்து விட்டு எரிந்தது. திண்ணையில் இருந்தவர்கள் இப்போது நெருப்புக்கு முன்பாக வட்டமாக உட்கார்ந்தனர். தொட்டண்ணாவின் மகன் தன் கையில் இருந்த மேளத்தை தணலில் காட்டி தட்டத் தொடங்கினான். உட்கார்ந்தவர்கள் எழுந்தனர். அழுக்கு பை ஒன்றை பிரித்து கம்பியில் கோத்த சலங்கையை வெளியில் எடுத்தான் தொட்டண்ணாவின் மகன். அதை தங்க காப்பு போல கையில் மாட்டினான் ஒருவன். மேலச்சத்தத்துடன் இணைந்து சலங்கையின் சினுங்கல் ஒலி. சிலிர்ப்புடன் எழுந்து கொண்டார்கள். ஒருவர் தோளை மற்றொருவர் பிடித்து ஆடத் தொடங்கினார்கள். கூடவே பாட்டு, கன்னடமும் புரியாத இருளி மொழியும் கலந்து கட்டி உருவாக்கிய பாடல்கள். என்னால் பாடலை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அந்த இசையில் என்னால் சுலபமாக கரைய முடிந்தது. கண் சொக்கியது. பானம், புகை, சாப்பாடு, பாட்டு, நடனம் ஒன்று சேர்ந்து நிகழ்த்திய மாயம். எப்போது தூங்கினேன் என தெரியவில்லை. கண் விழித்தபோது காலை ஏழரை மணி. அங்கே இரவு எரிந்த தீயிலிருந்து புகை மட்டும் வந்து கொண்டிருந்தது. வரிசையாக இரண்டு கார்கள், ஒரு ஜீப், ஒரு பைக் என நகரத்து புதியவர்கள் காலையிலேயே அங்கு வந்திருந்தனர். தொட்டண்ணா வீட்டுக்கு எதிரே கயிற்றுக்கட்டிலில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உட்கார்ந்திருந்தனர். தொட்டண்ணா வீட்டுக்குள் போவதும் கையில் சிறிய கோப்பையில் மருந்து கொண்டு வந்து சிலர் வாயில் ஊற்றுவதுமாக இருந்தார். தொட்டண்ணா என்னை உற்று பார்த்தார். இரவில் சரியாக தெரியாத என் முகம் இப்போது தெளிவாக தெரிந்தது போலும். புன்னகைத்தார். ஏனுகண்ணா, சென்னாய் தீரா? என்ன கண்ணா, நல்லா இருக்கியா என்று கன்னடத்தில் கேட்டார். தலையாட்டினேன்.
ஒரு கரண்டியில் ஏதோ ஒரு கொழுப்பு போல் இருந்தது. அதை ஓர் ஆணின் வாயில் ஊற்றினார். அவன் வாந்தி வருவது போல பாவனை செய்ய அவனை முதுகில் தட்டில் எப்படியோ விழுங்க வைத்தார். கூடவே அவன் கையில் சில மருந்தை தந்து ஏதோ கூறினார். வந்தவன் அவருக்கு முன்பாக மரியாதையுடன் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கி சில ரூபாய் நோட்டுக்கற்றையை திணித்தான். தொட்டனா சிரித்தார். அட, இதுக்கு போய் இவ்வளவு பணமா? அதெல்லாம் வேணாம், நானா மருந்தை செய்கிறேன். கன்னியம்மா அருளால் காட்டில் கிடைக்கிற பொருளை வச்சுத்தானே மருந்து செஞ்சு தர்றேன். பணமெல்லாம் வேணாம் சாமி. எங்கள் பிள்ளைங்களுக்கு நோவு நொடி வராமல் பஞ்சம்பசி வராமல் கன்னிம்மா காப்பாற்ற பிரார்த்தனை மட்டும் பண்ணிங்கன்னா போதும். வந்திருந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரச்சனை. நாகரீக வளர்ச்சியில் நகர்ப்புறத்தில் எத்தனையோ நவீன மருந்து இருந்தும் தொட்டண்ணா போன்ற நாட்டு மருத்துவர்களை நாடுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இருளர் தலைவர் தொட்டண்ணாவின் கைராசியா அல்லது அவரது மருத்துவ அனுபவமா அல்லது அவர் அளிக்கும் நம்பிக்கையா எது குணப்படுத்துகிறது கண்டறிய முடியவில்லை. விதவிதமாக மருந்து சாப்பிட்டும் குணமாகாத தோல் தடிமனை தொட்டண்ணாவின் மூன்று வேளை மருந்து குணப்படுத்தியதை நான் அறிவேன். என் கண் முன்னால் நடந்த அதிசயம் இது. தொட்டண்ணாவைப் போல பல தொட்டண்ணாக்கள் காடு முழுவதும் பரவியுள்ளனர். தொட்டண்ணாவின் மகன் என் தோளை தட்டினான். ஏய்யா, நீ கிளம்பணும்னு சொன்னியே, கிளம்பலையா? வரிசையாக வண்டி இங்கே இருக்கே, இதில் ஏதாவது ஒன்றில் ஏறி போகிறது தானே, நடந்து கிடந்து போகாத. எனக்கும் அது சரியெனப்பட்டது. ஊட்டி வேண்டாம், பேசாமல் மைசூருக்கே திரும்பி விடுவோம் என்று நினைத்தேன். மைசூர் யாராச்சும் போனால் சொல்லுங்க என்றேன். வந்திருந்த காரில் எனக்கு ஓர் இடம் கிடைத்தது. வழியில் முள்ளம்பன்றியும் கருணாகமும் நினைவுக்கு வந்தது. எதேச்சையாக பார்த்தபோது முன் சீட்டில் என்னுடன் வண்டியில் செங்கண்ணாவும் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. நீங்களும் வரீங்களா என்றேன். செங்கண்ணா சிரித்தபடி, நானும் ஏறினதுல இருந்து பார்த்துட்டு தான் வர்றேன், ஏதோ யோசனையில் வர்றீங்கன்னு. மைசூருக்கு தான் போறீங்களா? ஆமாம். சாமுண்டி மலை அருகில் நெருங்கி வந்ததும் செங்கண்ணா டிரைவரிடமும் காரில் வந்த தம்பதிகளிடமும் தான் இங்கேயே இறங்குவதாக சொல்லி கதவை திறந்தான். நானும் வர்றேனே, கொஞ்ச தூரம் தானே, நடந்தே சிட்டிக்கு போகிறேன் என்று சொல்லி காரிலிருந்து செங்கண்ணாவுடன் இறங்கிவிட்டேன். செங்கண்ணா கையில் சிறிய மூட்டை நெளிந்தது. காரில் உடன் வந்தவர்களுக்கு அது என்னவென்று தெரியாது. கார் எங்களை இறக்கிவிட்டு ஒரு வளைவில் சென்று மறைந்தது. செங்கண்ணா பீடியை நீட்டினார். நானும் மைசூர் தான் போகணும், ஒரு வேலையை முடிச்சுட்டு இதோ குறுக்கால நடந்தால் சாமுண்டி மலையை தாண்டி போயிடுவேன். நீங்கள் ஏன் இறங்குனீங்க? கார்லேயே போகிறது தானே? நான் கண் சிமிட்டினேன். நேற்று கொடுத்தீங்களே அது இல்லையா? அதெல்லாம் இல்லை, சாதா பீடி தான். எனக்கு என்னவோ உங்கள் ஊரை விட்டு வர மனம் இல்லை, அதான் உன்னை பார்த்ததும் நான் இறங்கிட்டேன். நீயும் மைசூர் தான் போகிற, நானும் அங்கே தான் போகணும். உன் வேலை முடித்து உன்னை வண்டி ஏற்றுற வரை கூட நான் இருக்கேன், சரியா?
தங்கள் மீது இத்தனை பாசமுள்ள ஒரு நகரவாசியை பார்த்த மகிழ்ச்சியில் செங்கண்ணா, சாமி நீ எப்போ வேணா வா சாமி, சொந்தக்காரனாட்டம். ஆனால் ஒன்று, பகல்ல வா, பார்த்து வா, வழி தெரியும்ல? இது என்ன தெரியாதா என்று மூட்டையை காட்டினான். தெரியும், குழந்தை குட்டிங்க நிறைய இருக்கிற இடத்துல இது வரக்கூடாது. அதுக்கு ஏற்ற குளிர்ச்சியான இடத்துல விட்டுட்டா அது பாட்டு கிடக்கும். அதான் இதை நேற்று பார்த்த போதே பிடிச்சி மூட்டையை கட்டினோம். ராத்திரியில் விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு தான் இப்போ கொண்டாந்தேன். ஒரு பாறை மீது ஏறி மூட்டையை எடுத்து தரச் சொன்னான். அது அசைந்தது. எனக்கு உள்ளூர அச்சம். ஒரு வழியாக மூட்டையை எடுத்து தந்தேன். ஏன் ஏன் பயப்படுற? நேற்று நீ தானே தைரியமாக தூக்கிட்டு வந்த? செங்கண்ணன் சிரித்தான். அது என்னன்னு தெரியாது, அதனால் பயப்படல. அது என்னன்னு தெரிஞ்சா பின்னாடி பயந்தானே வந்துடுச்சு என்றேன் சிரித்தபடி. தலைப்பாகை முடிச்சை அவிழ்த்து ஏதோ ஒரு தூளை தந்தான். மூலிகையின் வாசனை இதமாக இருந்தது. கொஞ்சம் கசப்பாகவும் இருந்தது. சரி சரி, இந்தா இதை வாயில் அதக்கிக்க, இந்த பாம்புக போய் சேரட்டும், அப்புறம்தான் நாம் பாறையை விட்டு இறங்கணும். வாயில் அந்த தூள் இருந்தால் பயம் இல்லாமல் இருக்கலாம். என் பின்னாடி நின்றுக்க, இந்தா இந்த குச்சியை கையில் வச்சுக்க, பயப்படாத. வெளியே விட்டோடனே விட்டோடனே அது சீரும். நேருக்கு நேராக பார்க்காத, பயப்படாத, நானும் இருப்பேன். இதை அந்த புதரில் விட்டுட்டா போதும், சர்ருன்னு போயிடும். நீ இருக்கும்போது எனக்கேன் பயம் என்றேன். செங்கண்ணா மூட்டையை அவிழ்த்தான். மிக மிக எச்சரிக்கையாக தடவி தடவி அதன் தலையை பைக்குள் கைவிடாமலேயே பிடித்து கொண்டான். கருநாகம் கோபத்தில் துள்ளியது. நேற்று அதனை பார்த்தபோதும் அதனை பிடித்த போதும் வராத அச்சம் இப்போது என்னை தாக்கியது. சிலு சிலுவென்று அந்த காலை பனியிலும் உடல் வியர்த்தது. வாளை பிடித்து இழுத்தான். வரவில்லை. பலம் கொண்ட மட்டும் அது பைக்குள்ளேயே சுருட்டி கொண்டது. ரொம்ப ரோசக்காரனாத்தான் இருக்கான். அவன் சிரித்தான். எனக்கு சிரிப்பு வரவில்லை. துணிப்பைக்குள் அதன் தலையை வெளியிலிருந்தே இழுக்காமல் வாகாக பிடித்தபடி அதன் உடலை பையை விட்டு தலைகீழாக கொட்டுவது போல செய்தான். அதன் முழு உடல் வெளியே ஓராள் உயரத்தில் கண்ணுங்கரையில் என்று நெளிந்தது. அதன் தலை மட்டும் செங்கண்ணன் பிடியில் இருந்தது. தலையை பிடித்தவாறே அப்படியும் இப்படியும் ஆட்டியபடியே இன்னொரு கையால் பையின் முனையை பிடித்து கொண்டு சட்டென்று பலம் கொண்ட மட்டும் தூர வீசினான். நச்சென்று அது புதருக்குள் விழுந்த சத்தம் கேட்டது. புதரிலிருந்து பெரிய சைஸ் ஓணான் மளமளவென்று மரத்தில் ஏறியது. விழுந்த அதிர்ச்சியில அது நகர கொஞ்ச நேரமாகும். அந்த பக்கமாக பார்த்து இறங்கு, நாம போகலாம். காட்டின் எல்லை முடியும் வரை வாயிலுள்ளதை துப்ப வேண்டாம் என்றான். நான் துப்பவில்லை. இது மாதிரியான துஷ்ட ஜந்துவை பார்த்தா பிடிச்சு வேற இடத்துல விட்டுருவோம். ஏன்னா அடிக்கடி நாம் புழங்குற இடத்துல இதுங்களில் தொந்தரவு வரலாம். அதான் நேற்று பிடிச்சி ரொம்ப தொலைவாக வந்து இங்கே விட்டேன். ஏன்னா இங்கே சின்ன ஜாதி பாம்புக அதிகம், அதுங்க தான் இதுக்கு தீனி. எலியும் இங்கே இருக்கு என்றான் செங்கண்ணன்.
நகரத்து வாழ்க்கையில் நடந்து போகும் மனிதனுக்கு வாகன வண்டிகளால் எப்பொழுதும் ஆபத்துதான். எந்த நேரம் என்ன நிகழும் என்று சொல்ல முடியாது. காட்டிலும் அப்படித்தான். எந்த நேரம் என்ன நிகழுமோ, புதிய அபாயம் எந்த உருவில் வருமோ தெரியாது. இவ்வாறு நினைத்தபடியே குறுக்கு வழியில் நடந்து கொண்டிருந்தோம். என்ன மாதிரி நோய்களுக்கெல்லாம் தொட்டனா மருந்து தரார்? பெரிய பெரிய நோய்க்கு கூட மருந்து தரார். அவங்க அப்பாரு, அதான் எங்கள் தாத்தன், அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்களுக்கும் வைத்தியம் பார்த்தவர். நாங்களாக போய் யாரையும் பார்க்க மாட்டோம், தேடிட்டு வருவாங்க. அப்படி வர்றவங்களுக்கு மருந்து தர்றோம். நான் ஒரு மூணு தடவை தொட்டனாவை பார்க்க வந்தேன். அப்போ எனக்கு எதை சாப்பிட்டாலும் தீராத வலி வரும், வயிற்றுக்குள்ளே பிசைகிற மாதிரி இருக்கும். தொட்டனா கிட்ட தான் சொன்னேன். சிகப்பாக இனிப்பாக ஒரு மருந்து தந்தார். ரெண்டு தடவை மட்டும்தான் குடித்தேன், சரியாயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதுவா செம்மரச்சாறு சாமி, தேனு இன்னும் கொஞ்சம் பச்சை எல்லாம் கலந்து வயிற்று புண்ணுக்கு தந்திருப்பார். ரொம்ப நல்ல மருந்து. பேசிக்கொண்டே மெயின் ரோடுக்கு வந்துவிட்டோம். சரி, மைசூரில் உங்களுக்கு என்ன வேலை என்றேன். சர்க்கரை, டீ தூள், குழந்தைங்களுக்கு பலகாரம், மருந்துக்கு சோம்பு, லவங்கம், வெல்லம் எல்லாம் வாங்கிட்டு போவேன். கூடலூர் போனாலும் வாங்கலாம், அது கொஞ்சம் தூரம். அதான் பார்க்க வர்றவங்க யாராவது வண்டி கொண்டாந்தா ஏறி இப்படி வந்து இறங்கிடுவேன். செங்கண்ணா, உன்னை கேட்பேன், தப்பாக எடுத்துக்கூடாது. அட கேளையா, நாகரத்ன கல் உண்மையிலே இருக்கா? நீ பார்த்துருக்கியா? ஒரு விதமான கேலி சிரிப்பு வெளிப்பட்டது செங்கண்ணாவிடமிருந்து. எங்கள் தாத்தனங்களும் பார்க்கல, நாங்களும் பார்க்கல, பாம்போடையே வாழறோம். பல பேர் கேட்பாங்க, சிரிப்பு தான் வரும். அது இருந்தால் பணமாக கொட்டும்பாங்க. அட போங்க சாமி, மனுஷன் வாய்க்கு கட்டு கிடையாது, எதை வேணாலும் சொல்லும், அதை நம்பாதீங்க சாமி. வழியில் டீ கடையில் டீ குடித்த பின் செங்கண்ணனுக்கு பீடி கட்டு ஒன்றும் தீப்பெட்டியும் வாங்கி தந்தேன். டவுன் பஸ் வந்தது. செங்கண்ணன் அதில் ஏறிக்கொண்டான். நான் எதிர் திசையில் நடந்தேன். பஸ்ஸின் பக்கவாட்டிலிருந்து செங்கண்ணன் கையசைப்பது தெரிந்தது. இருளர்கள் ஓர் அறிமுகம் அத்தியாயம் ஒன்று முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.